வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நான் வீட்லேயே நான் சிம்பிளாக பூஜை பண்ணிக்கிட்டேன். வீட்டில் வீட்லேயே சிம்பிளாக பூஜை பண்ண தெரியாதவங்களுக்கு நான் இந்த சின்ன டிப்ஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கு வந்து நான் சிம்பிளாக தான் பண்ணேன். வெறும் ஃபோட்டோ வச்சு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்னதாக கலசத்தில் வச்சு பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு செம்பு இருக்குல்ல, செம்பு வந்து நம்ம எப்போ எடுக்கிறது வந்து என்ன செம்பு எடுக்கணுன்னா, ஒன்று பித்தாளையில் எடுத்துக்கலாம், இல்லை வெண்கலம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செம்பில் தான் நான் வச்சுருக்கேன் அம்மாவை. அதுக்குள்ளே என்னென்ன போட்டிருக்கேன்னா, பச்சரிசி வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சி மூணு தடவை உள்ளே போட்டுக்கணும். அம்மாவுக்கு பிடிச்சது வந்து கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வாசனை பொருட்கள் இதெல்லாம் போட்டுக்கணும். பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் நான். அந்த கலசத்துக்குள்ளே இதெல்லாம் சேர்த்துக்கணும். மஞ்சக்கிழங்கு, காணிக்கை ஏதாவது உங்களால் முடிஞ்சது இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஒன்று இந்த மாதிரிலாம் காணிக்கை போட்டுக்கலாம். கலசத்துக்குள்ளே எல்லாமே வளையல், மங்களகரமான பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு முகம் வந்து வாங்கி வைக்கணுன்னா வைக்கலாம். இல்லாட்டி சிம்பிளாக தேங்காவை மட்டுமேவும் நல்லா மஞ்சள் தண்ணியில் நனைச்சி கொலை வேப் மாங்கொலை இதெல்லாம் வாங்கி வச்சு பண்ணிக்கிடலாம். அச்சைய நம்ம வந்து விரதம் இருக்கிறதுனால அந்த கயிறு சைடில் இருக்குது பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து வரலட்சுமி விரதத்துக்கு கையில் கயிறு கட்டுவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கட்டிக்கோங்க. அந்த கயிறு வந்து இந்த வருஷம் கட்டினா அடுத்த வருஷம் வரைக்கும் நான் அவுக்க மாட்டேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். தேவையானது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் சிம்பிளாக நான் கொஞ்சம் பழங்கள் வாங்கி வீட்டுக்கு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் வீட்டில் யாராவது பெரியவங்க யார்கிட்டையாவது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு அர்ச்சனை கலந்துக்கிட்டேன். பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அச்சதை ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வாழையில வாங்கி பண்ணிக்கலாம். மாங்குளை கண்டிப்பாக அந்த கலசத்தில் வச்சே ஆகணும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. பாய்.